ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது Manitha Manitha நிகழ்ச்சி. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம். வணக்கம்
சார். நேற்றைய தினம் இரண்டாம் கட்ட தேர்தல் என்பது முடிஞ்சிருக்கு. வாக்குப்பதிவு சதவீதத்தை பொறுத்த வரைக்கும் திரிபுரா அதிகபட்ச வாக்குப்பதிவு பதிவாகி இருக்கு, 78.53%. உத்தரப்பிரதேசத்துல 53% வரைக்கும் வாக்குகள் பதிவாகி இருக்கு. சராசரியா 60% வாக்குகள், 60.96% வாக்குகள் பதிவாகி இருக்கு. இந்த இரண்டாம் கட்ட தேர்தல் எப்படி பாக்குறீங்க? இந்த வாக்கு சதவீதத்தை பார்க்கும்போது பெரிய அளவு மக்கள் வாக்களிக்க வரலையோங்கிற ஒரு கேள்வியும் எழுது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
பொதுவாக வந்து வாக்குப்பதிவு வந்து குறைவாக இருந்ததுன்னா அது ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய அனுபவம். அதுக்கு எக்ஸப்ஷன் வந்து ஒரே ஒரு இவங்க தான், மார்க்சிஸ்டுகள் ஆண்டு கொண்டிருக்கின்ற மாநிலங்கள் மட்டும்தான் எக்ஸப்ஷன். நீங்கள் மேற்கு வங்கத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க 20-30 வருஷம் பதவியில் இருந்தாங்க, 34 வருஷம் நினைக்கிற பதவியில் இருந்தாங்க. ஆனால் அங்கே தொடர்ந்து வந்து 80 விழுக்காடுக்கு மேலே வந்து வாக்குப்பதிவு இருக்கும். மக்கள் அனைவரும் சென்று வாக்கு அளிப்பார்கள். இப்போ நீ பாருங்க, நீ கூட பாருங்க, திரிபுரா வந்து முந்தி வந்து இவங்ககிட்ட மார்க்சிஸ்ட் ரொம்ப நாள் இருந்தது, அந்த ட்ரெண்டு செட் ஆயிடுச்சு.
ம்.
இதுலேயும் வந்து மேற்கு வங்கத்துலேயும் வாக்குப்பதிவு வந்து 70க்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன், 70 விழுக்காடுக்கு மேலே இருக்கு.
ம். ம். ம்.
மற்ற யூபி இந்த மாதிரி மாநிலங்களில் வாக்குப்பதிவு குறைவாக இருக்கிறதுனா நான் நினைக்கிறேன் அங்கே வந்து பிஜேபிக்கு தான் அதிகமாக வந்து எண்ணிக்கையில் வந்து சீட்டு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாநிலத்தை பொறுத்த வரைக்கும்.
ஓ சரி. Okay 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 sir. இப்ப சின்ன மாநிலங்கள்ல கூடுமான வரைக்கும் வாக்குப்பதிவு என்பது கூட நடக்குது. ஆனா அந்த பெரிய மாநிலங்கள், நான் முதலே சொன்ன மாதிரி உத்தரப்பிரதேசம் இந்த மாதிரியான மாநிலங்கள்ல வாக்குப்பதிவு என்பது குறைவாக தான் இருக்கு. மக்கள் கிட்ட அதற்கான ஒரு ஆர்வம் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா சார் இதை?
ஆமா, எடுத்துக்கலாம்.
இப்ப கர்நாடகமே 69% தான் இருந்தது.
ம், ஆர்வம் இல்லைன்னு எடுத்துக்கலாம். அப்புறம் வெயில் ஒரு காரணம், அது ஒரே காரணம் அல்ல, ஆனால் வெயில் ஒரு காரணம். ஏன்னா பெங்களூர்ல எல்லாம் நாங்கள் வந்து இந்த மாதிரி வெயில் பார்த்ததே இல்லை.
ம். ம்.
வீட்டுக்குள்ளே உட்காந்துருந்தா, இப்போ நான் வந்து இப்போ விடா பிடிவாதமாக பெங்களூர்ல ஏசி போட மாட்டேன்னு என் வீட்டில் உட்காந்துட்டு இருக்கேன். வேர்த்து விறுவிறுத்து ஒழுகு அந்த மாதிரி இருக்கு. வெளியிலையும் அதே மாதிரி நிலைமையாக தான் இருக்கும். அதனால
ஓகே ஓகே ஓகேங்க சார். அடுத்ததாக இந்த முக்கியமான நம்ம வழக்கு தொடர்பான விவரங்கள் சார். நேற்றைய தினம் அந்த ஒப்புகை சீட்டை 100% எண்ண கோரிய அந்த மனுக்கள் எல்லாமே தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றம் அந்த உத்தரவை கொடுத்திருக்கிறாங்க. மீண்டும் வாக்குச்சீட்டு முறைக்கு நாம் போக முடியாது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு எதிர்பார்த்ததுதான் அப்படின்னு இருந்தாலும் இதுல உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லை, அவங்களுடைய இதை நான் வந்து ஏற்றுக்கல. அதாவது அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் இது வரைக்கும் ஒரு இடத்துல கூட இது தவறு நடந்ததை நிரூபிக்கப்படவில்லைன்னு சொல்லி அதை தான் கேட்குறாங்க. இப்ப கேள்வி அது இல்லை, கேள்வி அது இல்லை, தவறு நடந்திருக்காதான் கேள்வி இல்லை.
ம்.
கேள்வி என்னன்னா, தவறு நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றனவா, அந்த கேள்விதான் கேட்டிருக்கணும். அப்படி தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்றால் இன்னைக்கு தவறு நடக்கலாம், இன்னொரு நாள் தவறு நடக்கும்.
ம்.
அது யார் வர்றாங்களோ ஆட்சிக்கு வர்றாங்களோ அவங்கள பொறுத்தது.
ம். ம்.
அதனால வந்து தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்பு உள்ளதாக இருந்தால், இப்ப வாக்குச்சீட்டுலயும் தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த அந்த தவறுகள் வந்து உடனடியாக வெளிக்கொணரப்படும். They are transparent.
ம்.
ஆனா இதுல வந்து அப்படி டிரான்ஸ்பரன்சி கிடையாது தவறு நடந்தால். அப்ப அந்த கேள்வியை சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்கணும்.
ம்.
அவங்க அந்த கேள்வியை கேட்கல. பொதுவாக வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்படிப்பட்ட ஒரு தேர்தல் ஆணையம் இவ்வளவு தூரத்துக்கு சொல்றாங்க, நீங்க சந்தேகத்தை அடிப்படையே பேசிக்கிட்டே இருந்தால் அதுக்கு முடிவே இல்லை, இதெல்லாம் சொல்றாங்க.
ம்.
ஆனா இந்த கேள்வி எழுப்பப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒரே ஒரு கேள்வி, தவறுகள் நடப்பதற்கு இவிஎம்ல வாய்ப்பு இருக்கா இல்லையா, இந்த கேள்விதான் எழுப்பப்பட்டிருக்கணும்.
ம். ம்.
அந்த கேள்வி எழுப்பப்படவில்லை, அதற்கு பதிலும் அளிக்கப்படவில்லை.
ம். ஆ.
I am not happy with this judgment.
உச்சநீதிமன்றம் Okay, okay sir. உச்சநீதிமன்றம் கூடுதலா ஒண்ணு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பிறகு 2ஆம், 3ஆம் இடம் வந்த வேட்பாளர்கள் சந்தேகம் இருந்தா முன்பணம் கட்டி அத வந்து திரும்பவும் செக் பண்ணலாம். ஒரு பொறியாளர்கள் குழு வைத்து அது பரிசோதிக்கப்படலாம் அப்படின்னு ஒரு வாய்ப்பு குடுத்திருக்காங்க. இத பாசிட்டிவா பார்க்க முடியாதா சார்?
5% மட்டும் தானே செக் பண்ணலான்னு இருக்காங்க.
ம். Yes sir.
அதை எப்படி ஃபர்ஸ்ட் பார்க்க முடியும்?
ம்.
ஃபுல்லாக செக் பண்ணுன்னு சொல்லியிருக்கலாம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக செக் பண்ணுறதுக்கு அவங்க சொத்து பத்தெல்லாம் விற்கிற அளவுக்கு பணம் கட்ட சொல்லாமல் ஓரளவு ஒரு 5 லட்சம் 10 லட்சம் ரூபா நீங்கள் கட்டணும்னு சொல்லியிருந்திருக்கலாம்.
ம், ம்.
ஆனால் 5% மட்டும் இதுலயே that's not a representative statistical account in my opinion.
ம். Captain ஒரு கேள்வி கேட்டிருக்காரு sir. Neither I know whether to be religious or scientific approach towards EVM nor the Honorable Supreme Court clarified in my humble opinion sir அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஆமாம், சரியாக தான் சொல்லியிருக்காரு.
ம்.
ரிலிஜியஸ்ன்னு எந்த அர்த்தத்தை சொல்லியிருக்காருன்னா, ரிலிஜியன்கிறது உலகம் பூரா வந்து நம்பிக்கை கொள், அதான் ஏறக்குறைய கேள்வி எழுப்பாதே. சயின்ஸ் வந்து
அவர் முன்னாடியே, ஆமா. முன்னாடியே அந்த கோட்ட கரெக்ட்டா எடுத்துட்டு அதையும் சொல்லிட்டு சார் கேட்டிருக்காரு sir. Okay. Religion is culture of faith, science is culture of doubt அப்படிங்கிற அந்த
religion is a culture of culture of doubt. ஆமாம் ஆமாம். ரேஷனலிசம் அப்படிங்கிறதும் சயின்ஸும் ஏறக்குறைய ஒன்றா வரும். அதான் சாக்ரடீஸ் அதை தான் சொன்னார். அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்று நம்பி அறிவிழந்து தடுமாற்றம் அடையாதே, எவர் என்ன சொன்னாராயினும் அதனை உந்தன் இயல்பான பகுத்தறிவால் எண்ணிப்பார் அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
அப்படித்தான் இருக்கணும்.
இப்போ பழைய வாக்குச்சீட்டு முறைக்கு போறோம் அப்படின்னா, அது தொடர்பா விசாரணையின் போது கேட்டிருக்கோம். 12 நாட்கள் வரைக்கும் ஆகும்னு தேர்தல் ஆணையம் பதில் சொல்லுச்சு. இப்ப இந்த நடைமுறை சிக்கல்கள் எல்லாம், அதெல்லாம் கூட ஒரு காரணமாக நீதிபதிகள் யோசிச்சிருக்கலாமா?
இல்லை, அவங்க ஒப்புகை சீட்டுக்கு 12 நாள் ஆகும்னு சொன்னாங்க.
ஓ!
பழைய வாக்குச்சீட்டை பத்தி பேசல.
Okay, okay sir. Sorry.
ஆனா அது வந்து ஒரு பொய், அது ஒரு பொய். ஏன்னா பழைய வாக்குச்சீட்டிலே ரொம்ப அதிகமாக போனா 2 நாள்.
எப்படி போயிடுச்சு?
பழைய வாக்குச்சீட்டு வந்து ஏற்கனவே பல இடங்களில் A4 சைஸ்ல இருக்கும் பேலட் பேப்பர். அதையே ஆர்கனைஸ் பண்ணி எண்றதுக்கே 2 நாளைக்கு மேல ஆனதில்லை.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த ஒப்புகை சீட்டு வந்து இத்தனோடு சின்ன சைஸ் எண்றதுக்கு உங்களுக்கு எதுக்கு 15 நாள் ஆகும்? இப்படிலாம் பொய் சொல்றேன்.
ம், ம்.
அந்த இதுல வந்து எலக்ட்ரல் பாண்ட்ல வந்து சுப்ரீம் இது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பொய் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அது மாதிரி தான் இதுவும்.
ம். இது தொடர்பா பிரதமர் மோடி பேசியிருக்காரு சார். இந்த ஜட்ஜ்மெண்ட் தொடர்பா. இவிஎம் மேல மக்களுக்கு அவநம்பிக்கையை ஏற்படுத்த காங்கிரஸ் கட்சி முயற்சி பண்ணது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிஜத்தில் எதிர்க்கட்சிகள் தான் இதன் மீதான அவநம்பிக்கை ஏற்படுத்துறாங்களா? இல்ல மக்களுக்கே அப்படி ஒரு அவநம்பிக்கை என்பது இருக்கிறதா? இது மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு மோடி கேட்டிருக்காரு.
சரி, இவருடைய தலைவர், இவர் பின்னால் அந்த தலைவரை இவர் என்ன செய்தார் என்று எல்லாருக்கும் தெரியும். இவருடைய தலைவர் அத்வானி இந்த இவிஎம் இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தார். அதை பத்தி இவர் என்ன சொல்ல போறாரு?
ம். இந்த தீர்ப்பு என்பது வந்து காங்கிரஸ் கன்னத்தில் விழுந்த அடின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு சார்.
இவங்களுக்கு வசதியா வந்தா இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஏன் இதை எலக்ட்ரல் பாண்டை பத்தி சொல்ல வேண்டியதானே, ஏன் முதுகில் விழுந்த அடின்னு சொல்ல வேண்டியதானே? அது சொல்ல மாட்டாங்க.
ஆ.
நீதிபதிகளுடைய தீர்ப்பை வந்து இவங்களுக்கு சாதகம் அவங்களுக்கு சாதகம்னு சொல்லி நம்ம வந்து கற்பிக்க கூடாது. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆதாரங்களின் அடிப்படையில், அவர்களுடைய புரிதலின் அடிப்படையில் அவங்க ஒரு தீர்ப்பு கொடுக்கிறாங்க. நீதிபதியா இருக்கிறதுனால புரிதல் 100% இருக்கணும் கட்டாயமும் இல்லை.
ம்.
கொடுக்கப்பட்ட ஆதாரங்கள் அனைத்தும் சரியானவைகளாக இருக்கும் என்ற கட்டாயமும் இல்லை. இதுதான் நிதர்சனம்.
ம். இந்த ஒரு கமெண்ட் சார். சுப்பிரமணியன் அர்த்தநாரி, பல பூத்கள்ல 100% மேல வாக்குப்பதிவு அதிகமாக இருந்தது அப்படின்னு செய்தி உள்ளது அப்படின்னு சொல்லி விகடன் நிகழ்ச்சியை ரெஃபரன்ஸ் காட்டியிருக்கிறாரு. திரிபுரால முதற்கட்ட தேர்தல் நடக்கும்போது 4 இடங்கள்ல 100% அதிகமாக வாக்குகள் பதிவானதாக செய்திகள் வந்தது. அங்க அந்த சிபிஎம் கட்சி அதை ரத்து செய்யணும், தேர்தலை அங்க ரத்து செய்யணும், திரும்பவும் மறு வாக்குப்பதிவு நடத்தணும்னு கோரியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்? 100% மேல வருது, கண் முன்னாடி நடந்த உதாரணம். நம்மளுடைய சேனல்ல கூட அது தொடர்பா ஒரு வீடியோ நம்ம பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார் அதை?
ஆமா, அப்படி 100% வந்ததுன்னா அதை நிச்சயமா வந்து அனலைஸ் பண்ணணும். மறு வாக்குப்பதிவு அங்கே நடத்தப்பட வேண்டும், அதில் சந்தேகமே கிடையாது. இப்ப வாக்குப்பதிவு 90 விழுக்காட்டுக்கு மேல போச்சுன்னா அங்க வந்து மறு வாக்குப்பதிவு பண்ணணும்னு சொல்லி வாக்குச்சீட்டு இருந்தபோது தேர்தல் ஆணையம் வந்து ஒரு உத்தரவு போட்டுச்சு. ஏன்னா 90% மேல போச்சுன்னா அங்க பூத் கேப்சரிங் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. அந்த சந்தேகத்துக்கே வந்து நம்ம வந்து இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இந்த 100% இப்ப நான் இவர் வந்து நரசிம்மராவ் ஒரு தடவை வந்து அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகும்போது அவர் ராஜ்யசபாலையும் இல்லை, லோக்சபாலையும் இல்லை. அடுத்து வந்து நந்தியாலுங்கிற கான்ஸ்டியூன்சில வந்து நின்னார். அந்நேரம் ஓட்டு எண்ணிக்கிட்டு இருக்கும்போது நானும் MVPC Shastri என்னுடைய பேட்ச்மேட்டு, நாங்கள் ரெண்டு பேரும் டெல்லியில் இருந்தோம்.
ம்.
ஆந்திரா பவனில் உட்காந்துட்டு இருந்தோம் சாப்பிட்றதுக்கு. அப்போ நான் சாஸ்திரிகிட்ட சொன்னேன், கலெக்டருக்கு கவுண்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு, கலெக்டர்கிட்ட நீ ஃபோன் பண்ணி கேளு, என்ன கவுண்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லி, சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி கேளு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் வந்து கலெக்டருக்கு ஃபோன் பண்ணிட்டு ஸ்பீக்கரில் போட்டார்.
ம்.
கலெக்டர் வந்து, சார் ஒரு பெரிய கான்ஸ்டியூஷனல் கிரைசிஸ் வந்துடும்னு பயமாக இருக்குது சார். உடனே இவர், இதே கவுண்டிங்கில் என்ன கான்ஸ்டியூஷனல் கிரைசிஸ்னாரு. இல்லை சார், பிரதம மந்திரி வந்து மொத்தம் பதிவான வாக்குகளை விட அதிகமாக வாக்குகள் பெற்று விடுவாரோ என்ற அச்சம் ஏற்படுகிறது. ஏன்னா அந்த எலெக்ஷன்ல என்டி ராமாராவ் வந்து போட்டி போட மாட்டோம், தெலுங்கு பிட்டா வரட்டும் போட்டி போட மாட்டோம்ட்டாரு.
<laughs>
பிரைம் மினிஸ்டர் கண்டார் 90% நம்ம பயங்கரமான வித்தியாசத்தில் ஜெயிச்ச போது நகைச்சுவையாக அந்த கலெக்டர் சொன்னார், மொத்த வாக்குகளை விட அதிக வாக்குகளை பிரதமர் பெற்று விடுவாரோ என்ற அச்சம் மேலிடுகிறது சார், பெரிய கான்ஸ்டியூஷனல் கிரைசிஸ் வந்துடும் போலயே அப்படின்னு ஜோக் அடிச்சிட்டு இருந்தாரு.
ஆ.
ஆனா இது ஜோக் இல்லையே, 100%க்கு மேல இருக்குன்னா அது எப்படி ஜோக்கு?
ம்.
ரொம்ப சீரியஸான விஷயம், இதை பார்க்கணும்.
ம். Okay, okay sir. அதே மாரி அந்த சூரத் நகரத்திலேயும் நடந்த அந்த தேர்தல் பாஜக வேட்பாளர் வெற்றி அறிவிக்கப்பட்டதும் சர்ச்சையாக மாறியிருந்தது. பட் இருந்தாலும் இந்த விஷயத்துல தீர்ப்பு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கு அப்படின்னு பார்க்கலாமா சார் இது? இதுல தான் நம்ம போட்டி போட்டாகணும்.
இல்ல, அதுல சூரத்ல வந்து நடந்ததுல காங்கிரஸ் கேண்டிடேட்டும் சேர்ந்து சதி பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அவரும் சேர்ந்து சதி பண்ணியிருக்காரு.
Okay sir. எப்படி சொல்றீங்க?
அது எப்படி ப்ரப்போஸ் பண்ணதும் சரி, செகண்ட் பண்ணதும் சரி, அதாவது டூப்ளிகேட் இது பினாமி அடுத்த வாக்காளர் ஒருத்தர் வேட்பாளர் ஒருத்தர் போடுவாங்க, எல்லாத்துலயுமே எப்படி சிக்னேச்சர் டேலி ஆகாம இருந்தது?
சிக்னேச்சர். ஆமாமா சார். ம்.
அடுத்து பிஜேபி இதுல சதி பண்ணியிருக்கும், சதியில சம்பந்தப்பட்டிருக்கும் நான் நினைக்கிறது காரணம், சரி அவருக்கு தான் நெல் அண்ட் வாய்ட் ஆயிருச்சு, கேண்டிடேச்சர் வந்து செல்லாதுன்னு இருந்த இண்டிபெண்ட் அத்தனை பேர் எப்படி இது பண்ணாங்க, வித்ட்ரா பண்ணாங்க? இவங்க தான் சொல்லி வித்ட்ரா பண்ண வச்சிருக்காங்கன்னு தான் நினைக்க வேண்டும். அதனால இது எல்லாரும் சேர்ந்த கூட்டுச்சதியாகத்தான் தோணுது.
அது அந்த பாஜகவினுடைய பொதுச் செயலாளர் தாவ்டே அவரு வந்து சொல்லியிருக்காரு சார். நாங்க இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்ஸ்ட்ட சொன்னோம். நாங்க இந்த மாரி வித்ட்ரா பண்ணுங்கன்னு சொல்லி. அதன் அடிப்படையில தான் அவங்க வித்ட்ரா பண்ணாங்கன்னு அவரு பேட்டி குடுத்திருக்கிறார் சார். கூடுதல் செய்தியாக.
ஆமா ஆமா, அதனால இது பெரிய கூட்டுச்சதி மாதிரி தெரியுது.
ஆ. ம், ம்.
அதுல காங்கிரஸ் கேண்டிடேட்டும் சம்பந்தப்பட்டிருந்தாருன்னு நான் நினைக்கிறேன்.
சார் ஓ! அவர் பாஜக வெற்றிக்கு உதவி பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறீங்களா சார்?
ஆமா,
Okay sir.
என் திரிபுரால ஒரு தடவை என்ன நடந்துச்சு பல பேருக்கு தெரியாது.
அடுத்தது
திரிபுரால மும்முனை போட்டி இருக்குன்னு சொல்லி சிபிஎம் நினைச்சாங்க. அதாவது காங்கிரஸ், பிஜேபி, சிபிஎம் மும்முனை போட்டி இருக்குன்னு சொல்லி நினைச்சாங்க. அப்ப எளிதா நம்ம வெற்றி பெற்று விடுவோம், இரண்டு வலதுசாரி சக்திகள் தங்களுக்குள்ள வாக்குகளை பிரிச்சுக்கணும்னு. அங்க என்ன நடந்துச்சுன்னு பல பேருக்கு தெரியாது. சைலண்டா பல காங்கிரஸ் கேண்டிடேட் வந்து வித்ட்ரா பண்ணிட்டார்.
அதனால இருமுனை போட்டி ஆயிடுச்சு.
ஓ!
அந்த இருமுனை போட்டியிலையும் வந்து 60 கான்ஸ்டிடுவன்சி மொத்தம் திரிபுரா அசம்பிளிக்கு. அந்த 60 கான்ஸ்டிடுவன்சியில பிஜேபி பெற்ற மொத்த வாக்குகள் சிபிஎம் பெற்ற மொத்த வாக்குகளை விட 1 லட்சம் தான் அதிகம்.
ம்.
ஒரே 1 லட்சம் தான்.
Yes sir.
அப்போ ஒவ்வொரு கான்ஸ்டிடுவன்சிலையும் ஒரு 1800 ஓட்டு தான் அவங்க அதிகம் வாங்கியிருக்காங்க.
ம்.
இது உண்மையிலேயே மும்முனை போட்டியா இருந்ததுன்னு சரி, நிச்சயமா சிபிஎம் ஜெயிச்சிருப்பாங்க.
ம்.
அதனால பிஜேபியுடைய இது திறமை என்னன்னா, அதை சிறப்புன்னு சொல்ல மாட்டேன், திறமை என்னன்னா எந்த இடத்துல எப்படி அடிச்சா ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற கலையில வந்து மிக வல்லவர்களாக இருக்கிறார்கள்.
ம்.
அது உண்மைதான்.
ம். ஓகே. அடுத்ததா சார், பிரச்சாரம் தொடர்பான செய்தி. நேற்றைய தினம் மேற்கு வங்கத்துல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரச்சாரம் செஞ்சிருக்கிறாரு. அதுல வந்து அவர் பேசும்போது என்னன்னா, அந்த சமீபத்துல ஒரு தீர்ப்பு ஒண்ணு அங்க பேசுபொருளாக மாறி இருக்கு. 26,000 ஆசிரியர் மற்றும் அலுவலக பணியிடங்களுக்கான அந்த தேர்வுல வந்து முறைகேடு நடந்ததா சொல்லி கொல்கத்தா உயர்நீதிமன்றம் வந்து அதை வந்து ரத்து செஞ்சிருக்கிறாங்க. அது தொடர்பா பேசியிருக்கிறாரு. இந்த முறைகேடுகளுக்கு பெயர் போனது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சின்னு சொன்னது மட்டும் இல்லாம குடியுரிமை திருத்த சட்டம் தொடர்பாகவும் விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறார். இந்துக்களுக்கு குடியுரிமை கொடுப்பதுல வந்து திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி வந்து தடுக்குது அப்படிங்கிற அளவுல ஒரு விமர்சனம் என்பது இருக்கிறது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? அந்த 26,000 பணியிடம் தொடர்பான அந்த பிரச்சனை மேற்கு வங்கத்துல ஏதாவது ஒரு விளைவை ஏற்படுத்துமா? நீங்க எதிர்பார்க்கிறீங்களா அப்படி?
இல்லை, அதுல 2 பேரும் சேர்ந்து குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க. திரிணாமுலும் சரி, பிஜேபியும் சரி. பிஜேபி என்ன சொல்றாங்கன்னா, பாருங்க அவங்க முறைகேடாக நடந்ததுனால தான் ஹைகோர்ட் வந்து அந்த இதையே கேன்சல் பண்ணியிருக்காங்க. அப்போ 26,000 மக்கள், 26,000 பேருக்கு வேலை கிடைக்காம போய் அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன சொல்றாங்க, ஹைகோர்ட்டை பத்தி நான் சொல்றதுக்கு ஒன்றும் விருப்பம் இல்லை, ஆனா இது பிஜேபி செய்த சதி வலைதான், அந்த சதி பின்னணியில் தான் இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு வந்தது அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. இது மாதிரி 2 பேரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் குழப்பிக்கிட்டு இருக்காங்க. இதனால வந்து ரொம்ப பெரிய இம்பாக்ட் வந்து வராது.
ஈவன் அந்த காங்கிரஸ் கம்யூனிஸ்டோட அவங்க மம்தா பானர்ஜி அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அவங்க தான் அந்த கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதாங்க லோக்கல் பாலிடிக்ஸ்ல மம்தா வந்து காங்கிரஸையும் சிபிஎம் எதிர்த்து தான் நிற்கணும். ஏன்னா பிஜேபியோட அவங்க தான் பலம் பெற்றவர்களாக உருவாக முடியும்.
ஓகே.
அதனால வந்து அவங்க வந்து அவங்கள விட்டுட்டு பிஜேபி மட்டும் அட்டாக் பண்ண மாட்டாங்க.
ம்.
அதனால that is understandable.
ம்.
அதே மாதிரி காங்கிரஸும் சிபிஎம்மும் லோக்கலை வந்து மம்தாவை எதிர்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால தான் கடைசி வரைக்கும் அங்கே வந்து இந்தியா கூட்டணி வந்து இது வர முடியல. இன்னைக்கும் இந்தியா கூட்டணியில் தான் அவங்க இருப்பாங்க மம்தா பானர்ஜி அப்படின்னு நம்பப்படுது.
ம். ம்.
ஆனா தன்னுடைய ஸ்டேட்டை பொறுத்த மட்டும் யாரும் உள்ள வராதீங்க, நான் தனிக்காட்டு ராணியா இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ம்.
இதுதான் நிலவரம்.
ம். ம்.
அந்த பணியிடங்கள் தொடர்பான சார், நிஜத்துல அங்க என்ன என்ன பிரச்சனை சார்? அது அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
எந்த தனியிடம்
அந்த 26,000 பணியிடங்கள், ஆசிரியர் பணியிடங்கள் தொடர்பானதுல.
இல்ல, அங்க ரெக்ரூட்மெண்ட்ல வந்து அது முதல்ல வந்து அந்த கல்வி அமைச்சரே வந்து அவர் மேலே வழக்கு தொடர்ந்தாங்க. அந்நேரம் வந்து அவர் வீட்டில் பல கோடி பணங்கள் வீட்லேயோ அவர் வீட்லேயோ பல கோடி ரூபாய் பணங்கள் கைப்பற்றப்பட்டனன்னு சொல்லி செய்தி வந்தது.
ஓகே.
அந்நேரம் ஒரு நகைச்சுவையான ஒரு சம்பவம் நடந்தது.
ம்.
நான் கல்கத்தாவுக்கு போயிருந்தேன். என்னுடைய நண்பர் ஒருத்தர் கூட போயிருந்தார். அவர் சேலை வாங்குறதுக்காக போயிருந்தார் ஒரு கடைக்கு. அப்போ மொத்தம் 32,000 ரூபாய்க்கு பில் வந்தது. அவர் வந்து ஒரு 50,000 ரூபாய் கட்டு, 500 ரூபாய் கட்டு வச்சிருந்தார். அதை அவங்ககிட்ட அப்படி கொடுத்தாரு. கொடுத்து நீங்கள் கவுண்ட் பண்ணிட்டு எனக்கு வந்து 18,000 திருப்பி கொடுத்துருங்க. ஏன்னா அந்த கவுண்டிங் மிஷின் இருக்கும், மடமடன்னு கவுண்ட் ஆயிரும்ல, இவர் பிடிச்சி எண்றதுக்கு அப்படின்னு நினைச்சு கொடுத்தாரு. அவங்க கையால் கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. உடனே இவர் வந்து கேட்டார், ஏங்க கையால் கவுண்ட் பண்ணுறதா நானே பண்ணியிருப்பேனே, உங்க கவுண்டிங் மிஷின் வச்சு பண்ண வேண்டியதானே.
ம்.
அந்த அந்த மினிஸ்டர் பேர் வந்து பார்த்தோம், அந்த கல்வியில் அமைச்சராக இருந்த ஒரு மினிஸ்டர்.
ஓகே.
அதுக்கு அந்த அந்த பணியாளர், அதான் அந்த மேற்கு வங்காளத்தில் உள்ளவங்களுக்கு உண்மையில் விஷமத்தனம் ரொம்ப ஜாஸ்தி. அந்த பணியாளர் வந்து சொல்றாரு, இல்ல கல்கத்தால இருந்த எல்லா ஏடிஎம் மிஷினும் பார்த்தோ வீட்டுக்கு போயிடுச்சு, அங்க உள்ள பணத்தை எல்லாம் எண்ணிட்டு இருக்காங்க, அதனால எங்க கிட்ட எல்லாம் கவுண்டிங் மிஷினே இல்லை. அப்படி அந்த நேரத்துல ரொம்ப பரபரப்பான ஒரு செய்தியாக பேசப்பட்டது. அதனால வந்து அங்க வந்து ஊழல் நடந்திருக்கும் என்று பொதுவாக நம்பப்பட்டது.
அ.
அது உண்மைதான்.
ம்.
ஆனா இன்னைக்கு தேதிக்கு இன்னைக்கு நீதி கிடைச்சிருக்குன்னு சொல்லி அவங்க சந்தோஷப்படுவாங்களே ஒழிய, அந்த மக்கள் வந்து இப்படி ஒரு தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் யாராவது பணம் கொடுத்திருந்தாங்கன்னா அவங்க ஏமாந்து உட்காந்துட்டு இருப்பாங்க.
ஓகே. ம்.
ஆனா மற்றபடி வந்து பணம் கொடுக்காதவங்க வந்து இதுல தவறு நடந்ததுன்னா இப்ப மறுபடியும் நீதிக்கான ஒரு வழிமுறை பிறந்ததுன்னு சந்தோஷம் தான் படுவாங்க. இந்த சந்தோஷத்தினால அவங்க வந்து இதனுடைய பலன் வந்து பிஜேபிக்கும் போகாது, சிபிஐ இவங்களுக்கும் திரிணாமுலுக்கும் போகாது.
ம்.
அதனால தான் சொன்னேன், இது பெரிய இதெல்லாம் இம்பாக்ட்லாம் ஏற்படுத்தாது.
ஓகே, ஓகே, ஓகேங்க சார். சார், அடுத்து ராகுல் காந்தி அவருடைய செய்தி ஒண்ணு இருக்கு சார். அவர் நேற்றைய தினம் பேசும்போது தேர்தல் பிரச்சாரத்துல தான் பேசியிருக்கிறாரு. அவருடைய அந்த பேச்சுல அவர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, மோடியினுடைய பேச்சுல சமீபத்துல வந்து அச்சம் தெரிகிறது அவர் பேசுற பேச்சுல. அவர் கூடிய சீக்கிரம் மேடைகள்ல கண்ணீர் சிந்துவார் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. மக்களுடைய கவனத்தை திசை திருப்ப பல தேவையற்ற விஷயங்களை அவர் பேசிக்கிட்டு இருக்காருன்னு விமர்சனத்தை வச்சிருக்காரு. ராகுலுடைய இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க? பிரதமர் மோடி அச்சத்தில் இருக்கிறார் அப்படின்னு இவருடைய பேச்சிலிருந்து எடுத்துக்கலாமா? இல்ல இது வெறும் பொலிட்டிக்கல் கமெண்ட் மட்டும்தானா?
பிஜேபி வந்து தேர்தல் டிக்ளேர் பண்ண தேதியில இருந்த நம்பிக்கை இன்னைக்கு அவங்களுக்கு இல்லை அப்படிங்கிறது உண்மை. அதனால அவங்க அச்சத்துல இருக்காங்களா அப்படிங்கிறத விட அன்சர்டனிட்டியில் இருக்காங்கன்னு சொல்லி நான் சொல்லுவேன். நம்ம நினைச்ச அளவுக்கு ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சிட முடியாது போலயே அப்படிங்கிற நிலைமையை அவங்க பார்க்குறாங்க அப்படிங்கிறது உண்மை.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, ரொம்ப தெளிந்தவர்கள் மட்டும்தான், மிக மிக மேன்மையான மக்கள் மட்டும்தான் எப்படிப்பட்ட சூழ்நிலையும் தன்னிலை மறக்க மாட்டார்கள். ஆனா தோற்கிற வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சாலே தன்னிலை மறந்து பேசுறதுங்கிறது வந்து பல அரசியல்வாதிகள்ட்ட இருக்கு. நம்முடைய பிரதமர்கிட்ட அது இன்னைக்கு இருக்குங்கிறது உண்மைதான்.
ம்.
இந்த மாதிரி பேசுறதுலாம் அதை தான் காட்டுது. அதனால இவர் வந்து சொல்றாரு, அடுத்து வந்து அவர் கண்ணீர் விடுவார்னு.
ம்.
அது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அவர் என்ன செய்ய போறாரு.
Okay sir. Karnataka பிரச்சார களத்துல வந்து மாநிலத்திற்கு நிதி குடுக்கலன்னு சொல்லி சமீபத்துல அவங்க பண்ண பிரச்சாரம். அந்த சொம்ப காட்டி அவங்க பண்ண பிரச்சாரம். ராகுல் காந்தியுமே மேடையில அந்த சொம்ப காட்டியும் பேசினாங்க. இந்த டாக்டிக்ஸ் உங்களுக்கு ஏதாவது கை குடுக்குதா சார்? கர்நாடகத்த பொறுத்தவரைக்கும் இன்னும் குளோஸா உங்களால பார்க்க முடியுங்கிறதுக்காக கேட்கிறேன்.
இருக்கலாம் இருக்கலாம். இங்கே ஒருத்தர் தமிழ்நாட்டில் செங்கலை காட்டி ஒரு மெசேஜ் பாஸ் பண்ணார்ல, அந்த மெசேஜ் எல்லாரும் எஃபெக்டிவாக எடுத்துக்கிட்டாங்கல்ல. எய்ம்ஸை பற்றி பேசும்போது ஒரு செங்கலை காட்டி ஒரு செங்கல் கூட இன்னும் எடுத்து வைக்கலன்னு சொல்லி 2019 சொன்னார்.
ம்.
அதே தானே இன்னைக்கு உண்மையாக இருக்கு. அது வந்து மக்கள் மத்தியில் எடுபடத்தானே செய்யுது.
ம்.
அதே மாதிரி இந்த சொம்பு வந்து எடுபடும்.
ம்.
அதாவது இவங்க இப்போ பிஜேபி பாலிடிக்ஸ் எல்லாரும் பண்ணலாம், மக்கள் நல திட்டங்கள்ல கை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணக்கூடாது. அது மக்களுக்கு நிவாரண நிதி கொடுக்கறதுல கை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணக்கூடாது. பிஜேபி அதை பண்றாங்க, அது ரொம்ப கண்டனத்திற்குரியது.
ம். ம். தேர்தல் செலவினங்கள் தொடர்பான செய்தி ஒண்ணு இன்னைக்கு பார்த்தேன் சார். அது கொஞ்சம் பேசலாங்கிறக்காக எடுத்தேன். இந்த மக்களவை தேர்தல்ல வந்து தேர்தல் செலவினங்கள் என்பது கிட்டத்தட்ட 1.34 லட்சம் கோடியை தொடும் அப்படின்னு தேர்தல் நிபுணர்கள் கணிச்சிருப்பதாக செய்தி. அதுல கடந்த முறை தேர்தல்ல கிட்டத்தட்ட 60,000 கோடி வரைக்கும் செலவாச்சு. இந்த முறை அது அப்படியே இரட்டிப்பாயிருக்கு. 45% வரைக்கும் பாஜக போன முறை அதுல செலவு பண்ணியிருந்தாங்க. இப்ப இந்த 60,000 கோடி என்பது இரட்டிப்பாகி 1.34 அளவுக்கு வரும் அப்படின்னு கணிச்சிருக்கிறாங்க. இந்த தேர்தல் செலவினங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு பக்கம் அச்சம் வந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த செலவுகளை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு தெரியல. உங்களுடைய பார்வை என்ன சார்?
அதுங்க அன்னைக்கு இருந்து 60,000 கோடி தான் இன்னைக்கு வந்து 1,20,000 கோடி. விலைவாசி வந்து இரட்டிப்பாயிருக்கு, பல இடங்களில் இரட்டிப்பாயிருக்கு.
Okay, okay sir.
அதனால it's very natural. முதல்ல பார்த்தா அப்படி பார்த்தா இந்தியாவுடைய முதல் பட்ஜெட் வந்து இந்திய அரசுடைய முதல் பட்ஜெட் வந்து 300 கோடியோ 400 கோடியோ தான் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து எத்தனை லட்சம் கோடி வச்சிருக்காங்க.
ம்.
அதனால இதெல்லாம் வந்து ஒப்பிட்டு பார்க்க முடியாது. தேர்தல் செலவினங்கள் வந்து எது வந்து கவலைக்குரியதாக இருக்குன்னா, கட்சிகள் செலவழிக்கிற பணம் இருக்கே, அது ஏகப்பட்ட பணம் செலவழி, அதையும் சேர்த்து தான் இவர் சொல்லியிருக்காரு இந்த 1.4 lakh crores அப்படிங்கிறது
ம். Yes sir.
அது கவலைக்குரியதாக இருக்கிறது அப்படிங்கிறது.
நேர்முக, மறைமுக செலவுகள். ம்.
Direct and indirect cost அது கவலைக்குரியதாக இருக்கு, ரொம்ப செலவழிக்கிறாங்க.
Okay, okay sir.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு அது I don't know how far it is true, பணம் கொடுத்ததெல்லாம் வந்து கட்சி பிஜேபி வந்து கொடுத்த பணத்தை கீழே உள்ள இவங்களுக்கு போலிங் பூத்து பர்சனல் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் முழுக்க போய் சேரலன்னு சொல்லி கம்ப்ளைண்ட்லாம் போயிருக்கு அப்படிங்கிறாங்க.
ம். எஸ்.
அதை பற்றி ஒருத்தர் வந்து வெளிப்படையாக அறிக்கை விட்டுருக்காரு, அதை பற்றி விசாரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இந்த மாதிரிலாம் வந்து பூத்தில் உள்ள ஆளுங்களுக்கு இவ்வளோ பணம் கொடுக்கணும், அவ்வளோ பணம் கொடுக்கணும், அதே வந்து எவ்வளோ செலவழின்னு சொல்லி பார்த்தா எனார்மஸ் அமௌண்ட் செலவழி. இப்போ நான் சின்ன பையனாக இருந்தபோது இந்த பூத் ஏஜென்ட் வந்து போய் நின்று அந்த பூத் ஏஜென்சி தான் வாங்கிட்டு வருவாங்க.
Okay sir.
வாங்கி அவங்க செலவில் டீ குடிச்சிட்டு அங்கே போய் வேலையை பார்த்துட்டு வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த கட்சி மேலே நம்பிக்கை இருந்தது.
ம்.
எங்கள் ஊர் வந்து சிவகாசி, அங்கே பிரிண்டிங் ப்ரெஸ் ரொம்ப ஃபேமஸ்.
ம்.
அதனால் நிறைய ஆர்டிஸ்ட் இருப்பாங்க, இந்த டிராயிங் ஆர்டிஸ்ட்லாம் நிறைய இருப்பாங்க.
ம்.
அவங்கெல்லாம் வந்து சோத்துல வந்து உதயசூரியன் படத்தை போட்டு உங்கள் வாக்கு உதயசூரியனுக்குன்னு சொல்லி எழுதி மக்கள்லாம் வந்து ரொம்ப எதிர்பார்த்துருக்க மாதிரி சில 4-5 படத்தை எல்லாம் போட்டுட்டு காலையில் 3 மணி வரைக்கும் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் போய் டீ கடையில் போய் சொந்த காசுல டீ சாப்பிட்டு போவாங்க. அப்படி ஒரு காலம் இருந்தது.
ம்.
ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. இப்போ சேஷன் வந்து ரொம்ப இதாக வந்து செலவினங்களை கட்டுப்படுத்தினார்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
இந்த இத்தனை கார் வரக்கூடாது அதெல்லாம் நினைச்சேன், இத்தனை கார் வரக்கூடாதுன்னு அவர் தான் சொன்னார். ஆனால் பீகார்ல இருந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார், என்ன கார் வரக்கூடாதுன்னு சொன்னார், அது 200 மில்லிங்கிறத இந்த தொண்டெல்லாம் 400 மில்லி ஆக்கி விட்டான் அப்படின்னாரு.
ம். ம்.
அப்போ செலவு வந்து கூட்டிட்டு தான் போச்சு, அது செலவு வந்து குறையல.
கூடியிருக்கு. Yes, yes sir.
So இது வந்து கவலைக்குரியது.
ஆ.
ஜனநாயகம் வந்து பணநாயகத்திற்கு அடிமையாகி கொண்டு எல்லா லெவல்லையும்.
ம்.
இப்போ கீழே உள்ளவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 1000 ரூபா கிடைச்சா 500 ரூபா கிடைச்சா அவங்களுக்கு பெரிய அமௌண்ட்டு.
ம்.
மேலே உள்ளவங்களுக்கு வந்து இந்த எலெக்ஷனை பயன்படுத்தி வர்ற பணத்தில் வந்து கொஞ்சம் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா 2 கோடி 3 கோடி நம்ம கோடி சொன்னாங்கிறது அவங்களுக்கு பெரிய அமௌண்ட்டு.
ம். ம்.
இது மாதிரி போயிட்டு
ம்.
மக்கள்கிட்ட வந்து இது வராத வரைக்கும், மக்கள்கிட்ட தெளிவு வராத வரைக்கும் இவைகள் நடந்து கொண்டு தான் இருக்கு.
ஆ. செலவு கணக்கெல்லாம் வச்சு தான். இப்போ செலவு இவ்வளோ ஆகுது, தேர்தலுக்காக இவ்வளோ செலவு பண்றோங்கிற வாதங்கள்லாம் முன் வச்சு தான் ஒரே நாடு ஒரே தேர்தல்லாம் பாஜக தரப்புல முன்வைக்கிறாங்க. இப்ப ஜனநாயகத்திற்கு வேட்பாளர்கள் செய்வதையெல்லாம் தாண்டி இந்த மாதிரி தேர்தலுக்கு செலவு செய்வதே வீண் செலவு, இல்ல வந்து இது தவிர்க்கப்படணும், குறைக்கப்படணும்னு பேசுவது சரின்னு நினைக்கிறீங்களா சார் நீங்க?
நோ, அது சரி கிடையாது.
ம்.
தேர்தலுக்காக நியாயமான முறையில் தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல் ஆணையம் என்ன செலவு செய்தாலும் அது வரவேற்க தகுந்தது தான்.
ஆ.
அது நம் நாட்டிற்கு பலன் தரக்கூடியது தான்.
ஓகே.
இது எப்படி இருக்குன்னா, உழுகிறதுக்கு செலவழியுதுங்க, எதுக்கு இவ்வளவு செலவழிக்கணும்னு சொன்னா பிறகு என்னைக்கு ஹார்வெஸ்ட் பண்ண முடியும்?
ம், ம்.
உழுகிறதுக்கு செலவழிச்சா தானே நாளைக்கு அறுவடை நடத்த முடியும். அது மாதிரி நல்ல காரியங்கள் சிறப்பான முறையில் நடுவுநிலைமையுடன் கண்டிப்பான முறையில் தேர்தலை நடத்துவதற்கு எவ்வளவு செலவு ஆகும் தேர்தல் ஆணையம் சொன்னா அந்த செலவு கொடுக்கணும்.
ம். ம்.
இந்த ஒரே நாடு ஒரே நாளில் தேர்தல் சாத்தியமானு மைதீன் கேட்டிருக்காரு, மைதீன் பாபா கேட்டிருக்காரு.
ஓ. Yes sir.
நான் சொல்றேன், இதுக்கு முன்னாடி இப்படி நடத்தி காமிச்சாரு சக்தன் நினைக்கிறேன், சரியா நினைவு இல்லை, சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் பேர் சக்தன் நினைக்கிறேன். முழு இந்தியாவுக்கும் ஒரே நாளில் தேர்தல் நடத்தினார்கள், நாடாளுமன்ற தேர்தல் நடத்த முடியும், அதுல எந்த கஷ்டமும் கிடையாது.
ம். ம்.
இந்த மாதிரி 7 வாரம் வந்து எம்ஜிஆர் படம் மாதிரி 7 வாரம் தொடர்ந்து ஓடுது, 100 நாள் தொடர்ந்து ஓடுதுங்கிற மாதிரி இருக்கு தேர்தல் வந்து. இதெல்லாம் தேவையே கிடையாது.
ம். இதுவே பார்ஷியாலிட்டியா தானே சார் இருக்கு. தமிழ்நாட்டுல பிரச்சாரத்திற்கான நேரம் என்பது கம்மி. உத்தரப்பிரதேசம் ஜூன் 1 வரைக்கும் இருக்குது. அப்ப அவங்களுக்கான நேரம் என்பது கூடுதலா இருக்கு. இப்போ வேட்பாளர்களுக்குமே அது ஒரு பார்ஷியாலிட்டி பாக்குற மாதிரி தானே சார் இருக்கு.
ஆமா ஆமா.
இறுதி செய்தியாக சார், சென்னை உயர்நீதிமன்றம் நேற்று ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதை ஒட்டி பள்ளி கல்வித்துறை ஒரு சர்க்குலர் கொடுத்திருக்காங்க. பள்ளிகள்ல குழந்தைகளை அடிக்கிறதோ திட்டுறதோ அது தொடர்பான வரக்கூடிய புகார்களுக்கு நடவடிக்கை கடுமையா எடுக்கணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அது கல்வித்துறை அது தொடர்பாக ஒரு சுற்றறிக்கை கொடுத்திருக்காங்க. இதை பார்க்கும்போது ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக மாணவர்கள அடிச்சாதான் அவங்க வந்து நல்ல பையனா வருவாங்க, ஒழுக்கத்தோடு இருப்பாங்கன்னுலாம் வாதம் முன்வைக்கப்பட்டது. இன்றைக்கு அந்த சூழல் என்பது மாறி இருக்கு. ஆனா காலம் மாற மாற மாணவர்கள் தன்னிச்சையாக இருக்கிறாங்க, தன்னிச்சையா செயல்படுறாங்க. அவங்கள கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு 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 இடம் வேணும்னு பரவலா ஒரு பொதுவான கருத்து இருக்கு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த அறிவுறுத்தலையும் உங்களுடைய பார்வை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன் சார்.
இந்த அறிவுறுத்தல் சரியான அறிவுறுத்தல் நினைக்கிறேன், சந்தேகமே இல்லை.
ம். ம்.
எனக்கு தெரிந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வந்து ரொம்ப நல்ல பேரோடு இருந்தார், தைரியமான நடவடிக்கைகள்லாம் எடுப்பார் பொது நலத்துக்காக. ஆனால் தனிப்பட்ட முறையில் யாராவது ஒருத்தர் அவரை திட்டுனாங்கன்னா அவர் குன்றி போய் பேசாமல் இருப்பார்.
ம்.
நான் கேட்டேன், ஏன் பொது நலத்துக்கு இவ்வளோ சத்தம் போடுறீங்க? அவர் சொன்ன, சின்ன வயசுல அடிபட்டு அடிபட்டு மனசு அச்சப்பட்டது பாருங்க, அந்த அச்சம் இன்னும் என்னை விட்டு போகலை. பார்த்து சைக்காலஜிக்கலி எப்படிப்பட்ட டேமேஜ் வருதுன்னு சொல்லி பாருங்க.
ம். ம்.
அதனால நிச்சயமா வந்து மாணவர்களை அடிக்கிறது குறைக்கணும். ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி மார்க் ட்வைன் இருந்தார். அவர் எழுதின ஒரு சிறுகதையில வந்து பையன் வந்து கெட்ட வார்த்தை சொல்லிடுவான். உடனே டீச்சர் அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க? போய் சோப் சொல்யூஷன்ல போய் வாய் கழுவிட்டு வாம்பாங்க. அதுதான் பனிஷ்மெண்ட். சோப் போட்டு வாய் கழுவிட்டு வா.
ம்.
அப்போ இவர் சொல்லுவார், என் கூட அந்த பையனுக்கு வந்து 7 தடவை வாய் கழுவுனா அதுக்கப்புறம் தான் அவனுக்கு புத்தி வந்துச்சும்பார். அதாவது 7 தடவை டீச்சர் போய் வாய் கழுவுன்னு தான் சொன்னாங்க. அவனை கையெடுத்து அடிக்கல.
ம். ம்.
அடிக்கக்கூடாது, திருத்த வேண்டும்.
Okay, okay sir. அதான் அந்த உளவியல் பாதிப்புகளை கவனத்தில் கொள்வதில்லை அப்படின்னு பொதுவா மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா, உளவியல் பாதிப்பையும் சேர்த்து கவனத்தில் கொள்ளணும் அப்படிங்கிறதையும் அந்த இடத்துல சொல்ல வேண்டியதா இருக்கு சார்.
மாணவர்கள்ட்ட மட்டும் இல்லைங்க, கிரிமினல்ஸையும் அதே தாங்க.
ம்.
கையில் தடி வச்சு தான் நான் கேஸை சால்வ் பண்ணுவேன்னு போலீஸ் நினைக்கிற வரைக்கும் கேஸ் வந்து சால்வ் ஆகும் பல சமயங்களில்.
ம்.
ஆனால் அந்த பல சமயங்களில் உண்மை வெளியில் வராது.
ம். புரியுது சார். சார், சில கேள்விகள் மட்டும் இன்னைக்கு கூடுதலா கொஞ்சம் கேள்விகள் வந்திருக்கு. அந்த கேள்விகள் மட்டும் உங்ககிட்ட கேட்டுடலாம் சார். நிக் முனிஷ்ங்கிறவரு, dear Bala sir, what will the impact if India alliance win the election? Is this will be an soft transfer அப்படின்னு கேட்டிருக்காரு.
இல்லை, டிரான்ஸ்ஃபர் ஆஃப் பவர் நடக்கும். ஆனால் அதுக்கப்புறம் வந்து இங்கே இவங்க என்னென்ன கோளாறு பண்ணி வச்சிருக்காங்களோ அதை சரி பண்ணுறதுக்கே அவங்களுக்கு பல ஆண்டுகள் பிடிக்கும். அதுதான் உண்மை.
ம், ம். இனி ஒரு
இந்த பாதரட்சம் வந்து என்னை பிரசிடென்ட் ஆகிறார், அதை கட் பண்ண வேண்டாம், கொஞ்ச நேரம் அப்படி வச்சிருங்க, நானே வாசிக்கிறேன்.
ஓகே. சரி, சரி.
பிரிவினைவாதி பாலச்சந்திரன் இந்தியாவை பிளந்து தமிழ்நாட்டின் ஜனாதிபதியாக நினைக்கிறான், கனவிலும் நடக்காது. தேச துரோகி, தேர்தலை குலைக்க நினைத்தான். அப்பா, இவ்வளவு பெரிய அதிகாரம் உள்ளவனா என்னை காமிச்சிருக்காரு. இதையெல்லாம் கட் பண்ணக்கூடாதுங்க, கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கோமே.
<coughs>
தமிழ்நாட்டுக்கு ஜனாதிபதி ஆகணும்னு நினைக்கிறேன்னா, அப்படியே தமிழ்நாடு தனியா போறதுக்கு என்னைக்குமே வாய்ப்பு கிடைக்காது திரு பாதரட்சம் அவர்களே. அப்படி ஒருவேளை தமிழ்நாடு தனியாக போனால் அங்கு அவரை குடியரசுத் தலைவர் என்றுதான் கூறுவார்கள், ஜனாதிபதி என்று கூற மாட்டார்கள் என்பது கூட உங்களுக்கு தெரியவில்லை.
ம்.
இதற்கு மேல் சொல்வதற்கு எதுவும் இல்லை.
அவரு வேற வேற ஐடியில ஏதாவது போடணும்னு தினமும் வந்துகிட்டு தான் இருக்கிறாரு சார்.
ஆமா.
அதான்.
ராதாகிருஷ்ணன் அவருடைய ஒரு கமெண்ட் சார். இதுல எனக்கும் ஒரு கேள்வி வந்துச்சு. Every politician is a looter. India's fate is worse. We can even concede our country to China or Russia as well instead of facing this லூட்டர்ஸ்ன்னு. எல்லா அரசியல்வாதிகளும் இப்படி இப்படி லூட்டர்ஸ்ன்னு இந்த மாதிரி குறிப்பிடுவது சரியா? எல்லாத்தையும் பொத்தாம் பொதுவாக பார்க்கலாமா?
இன்றுள்ள அரசியல் சூழ்நிலை பல பேரை பணம் சேர்க்க வைக்கிறது. அவங்க தனிப்பட்ட முறையிலன்னு சொல்லி பணம் சேர்க்கலைனாலும் எலெக்ஷனுக்குன்னு சொல்லி பணம் சேர்க்க வேண்டிய கட்டாயத்தை இன்னைக்கு உள்ள சூழ்நிலை உருவாக்கி இருக்கு. அது உண்மைதான்.
ம்.
அது தவிர பல பேர் வந்து நாணயம் இல்லாதவர்களாக இருக்கின்றார்கள்ங்கிறது உண்மைதான். ஆனா அது காரணம் அரசியல். அரசியல் எங்கிருந்து வர்றாங்க? சொசைட்டிலிருந்து வர்றாங்க. நம்முடைய சொசைட்டி அப்படி ஒன்று ரொம்ப நாணயமான சொசைட்டியா இல்லை.
ம்.
இது ரொம்ப வருத்தத்தக்க உண்மை. அதாவது பையன் வந்து சிகரெட் குடிக்கக்கூடாதுன்னு தகப்பனார் சொல்றது இல்லை.
ம்.
ஏன் முன்னாடி சிகரெட் குடிக்கக்கூடாது, எனக்கு மரியாதை இல்லை அப்படின்னு தான் சொல்றாரு. இதுதான் நம்ம சொசைட்டி.
ம்.
நம்மளை பத்தி ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கின்றோம். இந்த நாட்டுல எல்லா இந்தியனும் என்ன நினைக்கிறாங்க, இந்த நாடே நாணயமா இருக்கணும் என் ஒருத்தனை தவிர. நான் டிராஃபிக் வயலேஷன்னா சரி இப்போ கான்ஸ்டபிளுக்கு 10 ரூபா அழுத்திட்டு போயிடுவேன், அதெல்லாம் பத்தி யாரும் கேட்கக்கூடாது. ஆனா அடுத்தவன்லாம் நாணயமா இருக்கணும் அப்படின்னா எங்கிருந்து நாணயம் வரும்? எல்லாருமே நாணயமா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்.
ம்.
அது கடினமானதாக இருக்கலாம். ஆனா அதற்கான பயிற்சி வந்து பள்ளிக்கூடங்கள்ல இருந்தே ஆரம்பிக்கணும்.
ம். புரியுது சார். மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் நாளை காலை மனித மனித நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் ராம். வணக்கம்.